சபரிமலை யாத்திரையுடைய இதயம், கேரளாவுடைய உயிர் நதி, தக்ஷிண கங்கை அப்படின்னு போற்றப்படக்கூடிய பம்பை ஆறு பத்தின செய்திகளை இன்னைக்கு கண்ணம்மா கூட தெரிஞ்சுக்கலாம். பம்பை நதி. சபரிமலை யாத்திரைன்னு சொன்னாலே முதல்ல நினைவுக்கு வர்றது பம்பை ஆறு தான். இந்த ஆறுக்கு தக்ஷிண கங்கை அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்கு. பழமையான அரசர்களுடைய வரலாறும் லட்சக்கணக்கான பக்தர்களுடைய பக்தி பாதையும் ஐயப்பன் தொடர்பான அதிசய கதைகள்னு இது எல்லாம் ஒன்றா கலந்த புனித ஆறுதான் பம்பை. பம்பை ஆறு கேரளத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல இருக்கக்கூடிய ரணிபுரம் புலைத்தோட்டு மலைப்பகுதியில பிறக்குது. நூத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளம் இருக்கு. நூற்றாண்டுகளா இந்த இடத்துல பழங்குடி மக்களுடைய வாழ்க்கை, கடவுள் வழிபாடு, பழைய வர்த்தகம்னு இந்த ஆற்றை சுத்தி தான் நடக்குது. இப்பவும் கேரளாவுடைய உயிர் நதியாதான் இந்த நதி பார்க்கப்படுது. சபரிமலை யாத்திரையில முதல் புனித இடமா பார்க்கப்படக்கூடியது பம்பையாறு தான். எந்த வழியால சபரிமலைக்கு போனாலும் பம்பையாறுல தான் முதல் புனித இடமாவும் இங்க முதல்ல அவங்களுடைய புனித நீராட்டும் நடைபெறுது. இந்த நதியில குளிச்சா அவங்களுடைய மனதுல இருக்கக்கூடிய அழுக்குகளும் போயிடும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கு. ஐயப்பனுடைய இந்த ரட்சணியத்துல முதல் படியா இந்த நீராட்டு தான் பார்க்கப்படுது. தட்சிண கங்கைன்னு ஏன் இதை அழைக்கிறாங்க? பம்பை ஆற்றுடைய நீர் ரொம்ப அதிகமான மருத்துவ குணம் கொண்டது. மலையோரத்துல இருக்கக்கூடிய காட்டு மூலிகைகள், மரவேருடைய சாறு, நுண்ணுயிர் சுத்திகரிப்புன்னு எல்லா விஷயத்திலையுமே இந்த நீரும் சரி, பக்கத்துல இருக்கக்கூடிய காடும் சரி அதிகமான மருத்துவ குணம் இருக்கிறதுனாலயே இந்த ஆற்றை தட்சிண கங்கை அப்படின்னு பேர் வச்சு கூப்பிட்டிருக்காங்க. இன்னுமே பக்தர்கள் பம்பையில நீராடுறது தான் மனதை சுத்தப்படுத்துறதாவும் நினைக்கிறாங்க. பம்பை நதிக்கு மிகப்பெரிய வரலாற்று கதை உண்டு. நீலி அப்படிங்கிற இளம்பெண் தான் பம்பை நதியா மாறிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் பல இடங்கள்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது ராமாயணத்துல பார்க்க முடியுது. நீலிங்கிற இளம்பெண் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடருடைய பக்கத்துல வாழ்ந்து வந்தவங்க. ஒரு நாள் ராமரும் லக்ஷ்மணரும் சீத்தைய தேடி அந்த இடத்துல அலைஞ்சுக்கிட்டு இருந்தப்போ மதங்க முனிவருடைய ஆசிரமத்துக்கு போயிருக்காங்க. அங்கே அந்த குடில்ல ஆசிரமத்துல இருந்தது நீலி மட்டும்தான். தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவள் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய நிலையால ராமரையும் லக்ஷ்மணரையும் வரவேற்க ரொம்பவும் தயக்கம் இருந்துச்சு. இந்த தயக்கத்தை ராமர் போக்குனாரு. மனிதர் எல்லாரும் ஒரே பிறப்புதான் அப்படின்னு சொல்லி எந்த தயக்கமும் இல்லாம நீலி செஞ்ச எல்லா சேவையும் ரெண்டு பேரும் ஏத்துக்கிட்டாங்க.
அதுக்கப்புறமா தான் நீலியுடைய மனதுல இருந்த எளிமையும் அச்சத்தையும் கண்டு உன்னை போற்றி புகழக்கூடிய இடமா உலகம் முழுவதும் இந்த இடம் மாறணும் அப்படின்னு சொல்லி அருள் கொடுத்தாரு. அதன் பேர்ல தான் ராமர் நீலிய ஒரு அழகான அருவியா மாத்தி புனித ஆறா இப்ப வரையும் நிலைத்து நிக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய வரலாற்று கதைகள் இந்த இடத்துல இருக்கு. பம்பை நதிக்கரையா மட்டும் பார்க்கக்கூடிய நமக்கு இந்த இடம் மறைந்து போன நகரத்துடைய பல தடயங்கள் கிடைச்சிருக்கு. பம்பையாற்றுடைய மேல் பகுதியில இப்போ மிகப்பெரிய டென்ஸ் ஃபாரஸ்டா இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் தொல்பொருள் ஆய்வாளர்கள் பல வருடங்களா சின்ன குடியிருப்பு, மண்கலச துண்டுகள், உலோக உருக்கள் தடயம், பழைய குடிநீர் கற்கள்னு இந்த இடத்துல பல விஷயங்கள் கிடைச்சிருக்கு. அந்த பகுதி ஒரு காலத்துல ஒரு சின்ன நகரமாவோ இல்ல ஒரு வணிக பகுதியா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கேரளத்துடைய பழைய சேர அரசர்களுடைய காலத்துல மேற்கு தொடர்ச்சி மலையை தாண்டி இருந்த பல சிற்றரசுகள், பழங்குடி குழுக்கள் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. குறிப்பா மலையோர மண்டலம் அப்போ எல்லாமே மசாலா, மூலிகை, காட்டுல விளையக்கூடிய பொருட்கள், உப்பு பரிமாற்றம் இது எல்லாமே பம்பையாற்றை சுத்தி தான் வியாபாரமா நடந்திருக்கு. இந்த இடம் மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் பிளேஸா இருந்திருக்கலாம் அப்படின்னு பல ஆய்வுகள் சொல்லுது. பம்பை நதி இப்போ மக்களுக்கு மிக புனிதமான நதியா காண.